பயணங்களினால் உங்கள் மனதில் ஒரு வகையான அமைதி ஏற்படும். இந்தியாவின் அழகிய இடங்கள் பல இருக்கின்றன. இதோ தமிழில் ஒரு பட்டியல். PART -1. ஒன்றாவது, காஷ்மீர் பூமியின் சொர்க்கம் என்று அழைக்கப்படும். இது பனிக்கப்பட்ட மலைகள், அழகான ஏரிகள் மற்றும் பசுமை பொங்கும் பள்ளத்தாக்குகளால் பிரசித்தமானது. இரண்டாவது, மணாலி ஹிமாச்சல பிரதேசம். பனி மூடிய மலைகள், ஆறுகள் மற்றும் அட்வென்ச்சர் விளையாட்டுகளுக்கு ஏற்ற இடம். மூன்றாவது, லடாக் ஒளிரும் பனிமலைகள், நீளமாக திரண்ட ஏரிகள் மற்றும் மோனஸ்ட்ரிகள் கொண்ட தனித்துவமான இயற்கை அழகு. நான்காவது, உதயகிரி கூனூர் தமிழ்நாடு. நீலகிரி மலைகளில் அமைந்துள்ள இயற்கை அழகு நிறைந்த தேயிலை தோட்டங்கள் மற்றும் கொடிகால் வழித்தடங்கள். ஐந்தாவது, அலகாபாத் வாராணசி உத்தரப்பிரதேசம். இந்தியாவின் புனித நகரங்கள், கங்கை ஆற்றின் மண் மணக்கும் கரைகள் மற்றும் ஆன்மீக ஆழம். இதனை போன்ற வீடியோக்களை பார்த்து நீங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் உயர்வு பெற உன்னை அறிந்தால் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.